இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற பேராசிரியர் சண்முகலிங்கம் சார் அவர்களே மற்றும் பேராசிரியர் சிவலிங்கராய் அவர்களே மற்றும் என் சக பேச்சாளர்களே, இங்கு கூடியிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பிதழை பற்றி பேசுவதற்கு முன்னதாக இலக்கிய வெளி குறித்து நாங்கள் பேச வேண்டி இருக்கின்றது. இலக்கிய வெளியினுடைய பங்களிப்பு இந்த வரிசையிலே பார்க்கின்ற பொழுது, இலக்கிய வெளி இன்று வருகின்ற இந்த ஈழத்து சஞ்சிகைகளிலே இலக்கிய வெளியினுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற அந்த பக்கத்தை முதல் கூறிவிட்டு தான் இந்த சிறப்பிதழுக்கு நான் செல்ல இருக்கின்றேன். அதற்கான தேவையும் இருக்கின்றது. தற்போது வருகின்ற ஈழத்து சஞ்சிகைகளில் இப்போ காலத்தை நாங்கள் தவிர்த்து பார்த்தால் ஈழம், புலம்பெயர் தேசம், தமிழகம் என்று சொல்லுகின்ற ஒரு மூன்று தளங்களை இணைக்கின்ற ஒரு திரிவேணி சங்கமமாக இந்த இலக்கிய வெளியினுடைய வருகின்ற ஆக்கங்கள் காணப்படுகின்றன. அந்த வகையிலே மிக முக்கியமான ஒரு, அது அரையாண்டு சஞ்சிகையாக இருந்தாலும் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை கடந்த 6 இதழ்களில் அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் இன்னொன்றையும் பார்த்தா தெரியும், இந்த சூம் மீட்டிங்கள் என்றது எப்பொழுதும் மிகவும் அதிகம் நடைபெற்றது இந்த கொரோனா காலத்தில் தான் முக்கியமாக தோன்றினது. ஆனால் இன்று பல பல அமைப்புகளும் இலக்கிய ரீதியான நிறுவனங்களும் அதிலிருந்து விலகிய நிலையிலே தொடர்ந்தும் இந்த சூம் வாயிலாக இந்த இலக்கிய கூட்டங்களை நடத்துவது என்பது மிக முக்கியமான ஒரு செயற்பாடாக நான் பார்க்கிறேன். அது ஏன் என்ன, அது இன்னொரு விதத்தில் கூறப்போனால் ஏனைய சஞ்சிகைகளுக்கு இல்லாத ஒரு வரப்பிரசாதம் இதென்று நான் கருதுகிறேன். அது ஏன் என்று சொன்னால், இவர்கள் முதலில் ஒரு ஆளுமையை தெரிவு செய்து அவர்களுக்கு சூம் மீட்டிங்கிலே அவரை பற்றி பேசுகிறார்கள். அதற்கு பின்னர் அதனை நூலாக கொண்டு வருகின்றார்கள். இது எந்த வகையில் நல்லது என்று சொன்னால், ஒரு அந்த சூம் மீட்டிங்கில் பேசுகின்ற பொழுது சில விடயங்கள் தவிர்க்கப்பட்டால் அது பின்னூட்டத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது அவற்றை உள்வாங்கி அந்த கட்டுரைகளை எழுதுகிறதற்கு ஒரு வசதியாக அமைகின்றது. அந்த வகையிலே இந்த இப்போ வருகின்ற இந்த இலக்கிய வெளி மேகசின் அந்த வகையில் ஒரு முக்கியமான ஈழத்திலே ஒரு முக்கியமான ஒரு வரவாக நான் பார்க்கின்றேன். அதோடு அகில் அண்ணாவும் இங்கே இணையாசிரியராக இருக்கிற குணேஸ்வரன் அண்ணா மற்றும் உதவியாசிரியராக இருக்கின்ற ரமேஷ் அண்ணாவுடைய பங்களிப்பு நாங்கள் அறிந்தது. அதுவும் நான் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன், இந்த முறை அகிலண்ணா இங்கே வந்த பொழுது அவரை பேட்டி எடுத்த பண்டிதர் திருநாவுக்கரசு ஜேசுராசர் அவர்களை எடுத்த பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பதை நான் அவர்களோடு கொஞ்ச நேரம் நின்று பார்த்தவன் என்ற வகையிலே அதை நான் உணரக்கூடியதாக இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் என்னவென்று சொன்னால், இந்த இணை ஆசிரியர் என்று போட்டது சரிதானா என்றதிலே எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கிறது. காரணம், நானும் இங்கே ஒரு முன்னொரு காலத்தில் ஒரு சஞ்சிகையில் இணையாசிரியர்களில் ஒருவராக இருந்தவர். இப்போ இணையாசிரியர் என்று ஒருவரை குறிப்பிடலாமா? இப்போ ஆசிரியர் என்று அகிலை குறிப்பிடுகிறீர்கள், இணையாசிரியர் என்று குணேஸ்வரனை மட்டும் குறிப்பிடுகிறீர்கள், துணையாசிரியர் என்று சொல்லி உங்களை குறிப்பிடுகிறீர்கள். ரமேஷ் அண்ணாவுக்கும் தெரியும், ஜெசித்தாந்தண்ணா இருக்கிற மறுபாதி வரைக்குள்ள ஆசிரியராக சித்தாந்தன் இருந்தார், இணையாசிரியர்கள் என்று சொல்லி மருதம் கேதீசும் ரமேஷ் அண்ணாவும் இருந்தார்கள். எனவே இது ஒரு முரண்பாடாக எனக்கு தோன்றுகிறது. அதை இந்த கட்டத்திலே சொல்லிக்கொண்டு இனி நான் நேரடியாக இந்த ஆளுமை சிறப்பிதழை பற்றி ஒன்று சொல்ல வேண்டும். இப்போ இந்த ஆளுமை சிறப்பிதழ்களை எங்களுக்கு ஈழத்தில் இருக்கின்ற எல்லோருக்கும் அறிந்திருப்பார்கள். அது ஜீவநதி தொடர்ச்சியாக அந்த ஆளுமை சிறப்பிதழ்களை வெளியிட்டு வருகின்றது. அந்த வகையில் நாங்கள் அந்த ஆளுமை சிறப்பிதழை ஒரு மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று, முழு பக்கங்களையும் குறிப்பிட்ட ஆளுமைக்கு ஒதுக்குகின்றது, அது ஒரு பக்கமாக இருக்கின்றது. மற்றது, கணிசமான பக்கங்களை சம்பந்தப்பட்ட அந்த எழுத்தாளருக்கு ஒதுக்கிவிட்டு எஞ்சிய விடயங்களை பிரசுரிக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. மூன்றாவது, வழமையான இதழோடு சிறப்பு பக்கங்கள் என்று சொல்லி சில பக்கங்களை ஒதுக்குகிற தன்மை ஒன்று காணப்படுகின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் காலச்சுவடு மகாகவிக்கு போட்ட பொருணை பக்கங்களை ஒரு உதாரணமாக சொல்லலாம். அதுபோல் காலம் தனியானுக்கு போட்ட விடயத்தையும் இந்த விடயத்திலே நாங்கள் சுட்டி காட்டலாம். ஆகவே இந்த சிறப்பிதழில் இந்த இதழ் என்ன மாதிரியான ஒரு சிறப்பிதழ் என்று சொன்னால், முழு பக்கங்களையும் ஒதுக்காமல் இந்த இதிலே வானாசையன் ஜெயபாலனுக்கு அவர் பற்றிய கட்டுரைகளோடு அவருடைய கவிதைகளோடு வேறு சில சிறுகதைகளையும் வேறு சில கட்டுரைகளையும் சேர்த்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த சிறப்பிதழில் நாங்கள் பார்த்தோமேயானால் மொத்தமாக 9 கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இரா ஸ்ரீ வித்யாவுடைய புலம்பெயர்ந்தோர் இலக்கிய கூறுகளும் வானாயினாச்சான் ஜெயபாலனுடைய கவிதைகள் என்று சொல்லி தொடங்குகின்ற இந்த கட்டுரையில் இது ஒரு ஜெயபாலனுடைய கவிதைக்கு மாத்திரமல்லாமல் புலம்பெயர் இலக்கியம் குறித்ததான ஒரு இலக்கியத்துக்கான ஒரு திறவுகோலாக இந்த கட்டுரை இருக்கிறது குறிப்பிட்டு சொல்லலாம். உண்மையில் மிக விரிவாக அவர் அந்த கட்டுரையை எழுதியிருக்கின்றார். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த டயஸ்பொரா, புலம்பெயர் இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற டயஸ்பொரா என்ற சொல் எந்த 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 சொல்லில் இருந்து வந்தது என்று சொல்லி அதற்கான விளக்கங்களை குறிப்பிட்டு இந்த கட்டுரையை அவர் சிறப்பாக எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரையுடைய போதாமையாக நான் கருதுவேன் என்று சொன்னால், அவர் எடுத்துக்கொண்ட விடயத்துக்கு வனாஜான ஜெயபாலனுடைய ஒரு 3 கவிதைகளைத்தான் அவர் இந்த எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். உதாரணத்துக்கு சொன்னால், எந்நாளும் தமிழ் பெண் அளவிதியோ, சிங்கமும் விறகு வெட்டியின் மகளும், கனவுகள் என்று சொல்லி அந்த 3 கவிதைகளைத்தான் அவர் அந்த சுட்டிக்காட்டி அந்த கட்டுரை எழுதியிருக்கின்றாரே தவிர போதுமான அளவு அந்த ஜெயபாலனுடைய ஆளுமையை பற்றிய கவிதைகளை பற்றி சிறப்பாக சொல்லவில்லை என்பது என்னுடைய ஒரு அபிப்பிராயமாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் அடுத்த கட்டுரையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சீனா ரமேஷ் அண்ணாவுடைய கட்டுரையை நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இந்த தொகுப்பில் உள்ள இந்த கட்டுரையிலே ஜெயபாலனுடைய கவிதைகளுடைய முழு பரிமாணத்தையும் முழு பக்கத்தையும் வெளிப்படுத்துவதாக ரமேஷ் அண்ணா என்ற கட்டுரை சிவலிங்கராசர் அவர்களும் சொல்லியிருந்தார். எனவே அதை நான் குறிப்பிட்டு விட்டு ஏனைய கட்டுரைகள் சொல்லாத சில விடயங்களை பின்னர் சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையை நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது ஈழத்தில் கவிதைகள் குறித்து பேசும் விமர்சனங்களோ ஆய்வுகளோ விளக்கமுறை ஆய்வுகளாகவே அமைகின்றன. தமிழியல் பரப்பில் கால் நூற்றாண்டு காலமாக ஆதிக்கம் செலுத்தும் ஆய்வு முறையியலாக இது காணப்படுகிறது. ஏற்கனவே உருவாக்கப்பட்டு கைவசமுள்ள வரையறைகளை புதிய தரவுகளின் மேல் பொருத்தி பார்க்கும் செயல்முறையாக இது உள்ளது.
அந்த வகையில் ஜெயபாலனின் கவிதைகளை விளக்கமுறை ஆய்வாக மட்டும் நோக்காது வரலாற்றியல் ஆய்வாகவும் சமூகவியல் ஆய்வாகவும் முன்னெடுக்கும் தேவையுள்ளது என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். அது மாத்திரமல்ல, ஜெயபாலனின் கவிதைகளின் வாசிப்பு முறை, பொருள்கோளும் முறை, மீளுருவாக்கம் முதலியன வாசக உளவியலோடு சரிவிகித அளவில் செல்வாக்கு செலுத்துவதாகவும் உள்ளன. அப்போது நுகர்வோனின் ரசனைக்கமைய பிரதியின் பிம்பம் மறுகட்டமைக்கப்படுவதும் உண்டு. ஆதலால் ஜெயபாலன் கவிதைகளை அதற்குரிய முன்னறிதலோடு அணுக வேண்டிய தேவையும் உள்ளதாக அவர் இந்த கட்டுரையிலே குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக மூன்றாவதாக, பெரும்பாலான கவிதைகள் தன்னிலை உரைத்தல் மொழிதலுக்கூடாகவே வெளிப்படுகின்றது. இதனை அவர் நமக்கென்ற புல்வெளி என்ற கவிதையினூடாக இந்த கட்டுரையில் விளக்குவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக உத்திகள் கொண்டு ஆக்கப்படும் கவிதை பொறிமுறை உரிப்பொருளை நுட்பமாக வெளிப்படுத்த வல்லது. கவிதையில் இடம்பெறும் சொற்களை சொற்றொடர்களை அவை அமைந்துள்ள நிலையிலேயே பொருள் கொள்ள முயன்றால் கிடைக்கும் பொருள் பொருத்தமற்றதாகவும் இருக்கலாம். ஆதலால் நம் முன்னோர்கள் செய்யுளுக்கான பொருளை பொருள்கோள் முறையில் உரைத்து பொருள் காண்பர். நவீன கவிதையில் இவ்வுத்தியை கையாண்டவர்களில் முதன்மையானவர் ஜெயபாலன் என்று சொல்லி ஜெயபாலனுடைய முக்கியத்துவத்தை அவர் இந்த கட்டுரையிலே இந்த கூறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக எங்களுக்கு சக்திமுற்ற புலவர் பாடிய நாராய் நாராய் செங்கால் நாராய் பாணியிலே 4 பிப்ரவரி 1987ஆம் ஆண்டு என்ற கவிதை, அதாவது 1986ஆம் ஆண்டு கொக்கட்டிச்சோலை இறால் பண்ணையில் 86 தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டதை வைத்துக்கொண்டு ஜெயபாலன் எழுதிய கவிதையை ஒப்பு நோக்கி எழுதியிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அடுத்த ஐந்தாவதாக நாங்கள் பார்க்க போனால், மகாகவி இன்னவைதான் கவிதை எழுத ஏற்ற பொருள் என்று சொன்ன இந்த விடயத்தை ஜெயபாலன் அவர்கள் பிந்தித்தான், காலம் பிந்தித்தான் அறிந்ததாக சிவலிங்கராஜரும் அதை சொல்லியிருந்தார். பிந்தித்தான் தான் அறிந்ததாக சொல்லியிருந்தார். அதனால் ஏற்பட்ட நன்மை என்னவென்று சொன்னால், அது ரமேசன் அதில் சொல்கிறார், அவரிடம் தனித்து துலங்கும் இயற்கை சித்தரிப்பை கண்டிருக்க முடியாது. மகாகவியை ஏற்கனவே ஜெயபாலன் அறிந்திருந்தால் இந்த அவரிடம் தனித்து துலங்கும் இயற்கை சித்தரிப்பை கண்டிருக்க முடியாது என்று சொல்லி அதனையும் ஒரு மிக வெகு நுட்பமாக இந்த கவிதை இந்த கட்டுரையிலே ரமேசண்ணா குறிப்பிட்டிருப்பார். அடுத்த ஆறாவது அவருடைய முக்கியமான பண்பாக அந்த கவிதையினுடைய சங்க இலக்கியத்தினுடைய தாக்கம். குறிப்பாக சொன்னால் குறுந்தொகையில் உள்ள பெரும்பாலான கவிதைகள் அவருடைய சார் இந்த ஆதிவாசிகளை அஞ்சும் வன இருளில் வண்ணத்து பூச்சிகள் உறங்கும் இந்த கொடிய நள்ளிரவில் ஏன் பூத்தாய் காட்டு முல்லை என்று சொல்லி அந்த ஒரு கவிதையை எதோட அவர் உதாரணத்தை இந்த கொம்பே அவனி காட்டுறார் என்று சொன்னால், குடவாயில் கீதனாரின் புறநானூற்று பாடலான இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் பாடலுடைய அந்த முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டி என்று சொல்லி அந்த கவிதையை ஜெயபாலனுடைய அந்த குறுந்தொகை கவிதையை இந்த புறநானூற்று பாடலையும் மிகச்சரியாக இணைத்து எழுதுகின்ற ஒரு தன்மையையும் இந்த கட்டுரையில் நாங்கள் ரமேசன் வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்தது ஏழாவது பண்பாக இன்னொன்றை சொல்லுகின்றார். இந்த புலம்பெயர்வாழ் தமிழ் இலக்கியத்துக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் இந்த ஆறாம் திணை பனியும் பனி சார்ந்த பிரச்சனைகளும் குறித்து பல புலம்பெயர் கவிஞர்கள் எழுதியிருந்தாலும் ஜெயபாலன் எழுதிய கவிதைகளின் முக்கியத்துவம் குறித்து அவர் இதிலே பதிவு செய்கின்றார். அந்த வகையில் இலையுதிர்கால நினைவுகள் கவிதையின் ஓக் மரம், மக்பை பறவை, பேச்சிலை போன்றவையும், சோங்ஸ்வன் ஏரியும் இலையுதிர்காலம் கவிதையில் சோங்ஸ்வன் ஏரி, ஃபைன் மரம் மற்றும் தென் அமெரிக்க பழங்குடிகளான இன்கா குறித்தும், நோர்வேஜிய தொல்குடியினராயின வைக்கிங் குறித்தும், ஆண்டிஸ் மலைத்தொடர் குறித்தும் ஜெயபாலன் பதிவு செய்திருப்பதை குறிப்பிட்டு தமிழில் இது குறித்து ஆய்வுகள் அவசியம் என்று தன்னுடைய அபிப்பிராயத்தை அவர் வைப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு எட்டாவது பண்பாக அவர் இந்த கட்டுரையில் குறிப்பிடுவது, முஸ்லீம் மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளையும் அவர்கள் தமிழ் போராளிகளால் எதிர்நோக்கிய பேரிடர்களையும் ஜெயபாலனின் கவிதைகள் குறிப்பிடுகின்றன. பலர் இந்த கவிதைகள் குறித்து குறிப்பிட்டிருந்தாலும் தார்மீக நோக்கையும் ஆக்ரோஷத்தையும் ஜெயபாலனுடைய கவிதைகளில் தான் நாங்கள் காண முடிகிறது என்று சொல்லி அந்த குறிப்பை அவர் அதில் பதிவு செய்திருப்பார். மீன் பாடும் தேன்னாடாம் கவிதை குறித்து அதை உதாரணத்துக்கும் அவர் எடுத்து காட்டியிருப்பார். அடுத்ததாக அவருடைய முக்கியமான ஒரு பங்களிப்பாக அந்த ஆய்வு நூலை பற்றி குறிப்பிடுகின்றார். அதாவது சரிநிகரில் வெளிவந்த தோழமையுடன் ஒரு குரல் முஸ்லீம் தேசியமும் தமிழ் முஸ்லீம் உறவுகளும் குறித்து ஏன் முக்கியமானது என்று சொல்வதற்கு அவர் இந்த பல காரணங்களை இந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிடுகின்றார். அந்த வகையில் நாங்கள் பார்ப்போமேயானால், முஸ்லீம் கட்சிகள் அரச கட்சிகளுடன் சரணாகதி அடையும் நிலையில் இருந்து விடுபட வேண்டும், தமிழர்களுடன் ஆரோக்கியமான உறவுகளை பேணி முஸ்லீம் மக்கள் தேசிய இனமாக வலுவடைய வேண்டும், தமிழ் தரப்பு முஸ்லீம்களின் உள்குடியேற்றம் தொடர்பாக சிந்திக்க வேண்டும், வடக்கில் இருந்து முஸ்லீம் மக்களை வெளியேற்றியது தவறு, தமிழர் பிரச்சனைக்கு அரசும் முஸ்லீம்களின் பிரச்சனைகளுக்கு புலிகளும் தீர்வை முன்வைக்க வேண்டும், தமிழீழ விடுதலை போராட்டத்தின் மூலம் போரில் லாபம் அடைந்தவர்களில் முஸ்லீம்கள் என்பது தவறு, கல்லோயா திட்டத்தின் ஊடாக பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லீம்கள், மலையக முஸ்லீம்களின் வாழ்வாதாரத்தை மலையக மக்களின் வாழ்வியல் புலத்தில் வைத்து பேசுதல் என்று சொல்லி அந்த ஆய்வினுடைய உள்ளடக்கத்தை அவர் மிக கச்சிதமாக இந்த நூலிலே பதிவு செய்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுக்கு அடுத்து நாங்கள் பார்ப்போமேயானால் அவர் ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை அல்லது ஒரு அவதானத்தை இங்கே முன்வைக்கின்றார். முஸ்லீம்கள் தமிழ் போராளிகளால் எதிர்நோக்கிய பேரிடர்கள் தமிழ் கவிஞர்கள் கருணாகரன், நிலாந்தன், வில்வரத்தினம் போன்றோர் முன்வைத்திருந்தாலும், கவிதைகளாக முன்வைத்திருந்தாலும், ஆரையம்பதி, வாழைச்சேனை, பாண்டிருப்பு பகுதிகள் மீது முஸ்லீம் தீவிரவாத அமைப்புகள் தாக்குதல் நடத்திய போது அதற்கு எதிராக முஸ்லீம் புத்திஜீவிகள் எவருமே கண்டித்ததாகவோ குரல் கொடுத்ததாகவோ இலக்கியத்தில் பதிவு இல்லை என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். உண்மையில் நான் ஒரு 2 வாரங்களுக்கு முன்னர் வரையில் நான் கூட அப்படித்தான் நினைத்திருந்தேன். ஆனால் 2 வாரத்துக்கு முன்னதாக நண்பர் ஜிப்ரி ஹாசன் தனது முகநூல் பக்கத்தில் இது குறித்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். இதுதான். அப்போ அதில் அவரை சொல்கிறது நுகமான தவிர வேறு யாரும் இதை பற்றி எழுதினதா தெரியலை என்ற மாதிரி ஒரு தகவலை முன்வச்சிருந்தார். ஆனால் அதில் வந்து கருத்திட்ட எங்களோட கவிஞர் சேரன் அவர்கள் பஹீமா ஜஹான் சில பஹீமா ஜஹானும் எங்களுடைய ஆகவே ஜஃபாரும் சில முக்கியமான கவிதைகளை எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லி அதில் ஒரு பதிவை பதிவு செய்திருக்கிறார். அதே மாதிரி பிறகு அதில் கருத்திட்ட RM Naushad அவர்கள் தாங்கள் நடத்திய தூது கவியேற்றிலும் பின்னால் வந்த அசப்ஜியாபி நடத்தின ஜாத்ரா இதழ்களிலும் HA Azeez, AM Naseer, Nakkil, Valaichenai Amul, Sadakka போன்றவர்கள் இது குறித்து எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லி மேலே எனக்கும் இது தெரியாது. இரண்டு இந்த பதிவின் மூலமாகத்தான் நானும் இந்த மேலதிக பேர்களை நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் அதனை அவர் கூறிக்கொண்டு பிறகு பார்த்தால் ரிஷாப் சரீன் போட்டிருக்கிற இறுதிப் போரில் ஈழத்தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள் குறித்து வீழ்தலின் நிலம் என்ற தொகுப்பினூடாக தான் பலவற்றை அதிலே குறிப்பிட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல் பஹீமா ஜவானுடைய ஒரு கடல் நீர் ஊற்றி கவிதையிலும் இந்த ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ அந்த வகையில் இது குறித்து ஒரு பல்வேறு விதமான தகவல்களை தந்த வகையிலே இந்த கட்டுரைகள் மிக ரமேஷ் அண்ணாவுடைய கட்டுரை மிக முக்கியமான ஒரு கட்டுரையாக இந்த தொகுப்பில் காணப்படுவதை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சரி, இனி இது தவிர மற்ற கட்டுரைகளில் உள்ள முக்கியமான சில விடயங்களை பார்ப்போமே. ஆனால் பாவனா ரவிக்குமார் எழுதிய கட்டுரையில் ஒரு ஒன்றை சொல்லுகின்றார். முக்கியமாக பாரதியைப் போல அனைத்து பாடுபொருள் இருந்தும் கவிதைகளை படைக்கலாம் என்கிற தெளிவு ஜெயபாலனுக்கு இருந்தது. அதனால் பாரதியின் தாக்கத்தில் இருந்து சுலபமாக அவரால் விடுபட முடியவில்லை. பாலியாறு நகர்கிறது என்ற கவிதையை முதல் கவிதையாக ஜெயபாலன் கருதுவதற்கு காரணம் அதுவரையில் எழுதப்பட்ட கவிதையில் பாரதியாரின் தாக்கம் இருந்தது என்று அவர் கருதுவதனால் தான் என்று சொல்லி ஒரு கருத்தை அவர் முன்வைக்கின்றார். அதே இந்த ரவிக்குமாருடைய கட்டுரைகளை நாங்கள் பார்த்தோம் ஏன்னா நமக்கொன்றொரு புல்வெளி, குறுந்தொகை, ஜெயபாலனுக்கும் இந்திரனுக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடல் தொகை ஆகிய நூல்களை முன்வைத்து அவர் இந்த கட்டுரைகளில் செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பலருக்கும் கவிஞராக தெரிந்தாலும் அவருடைய விமர்சன பார்வைகள் குறித்து அதிகம் வெளியே தெரிவதில்லை. இந்த இந்திரனுடன் நடைபெற்ற அந்த உரையாடலிலே அதனை அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஜெயபாலன் சொல்கின்றார், விமர்சனங்கள் விவாதங்களாக இருக்க வேண்டுமே தவிர விமர்சனங்கள் அருள் வாக்குகள் அல்ல என்று குறிப்பிடுகின்றார். குறிப்பாக கைலாசபதிக்கும் தலையசிங்கத்துக்கும் இடையிலான விவாதங்கள் குறித்து எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று இந்திரன் கேட்டபொழுது, என்னை பொறுத்த மட்டில் இவர்கள் இருவரும் ஒரு நதியினுடைய இரண்டு கரைகள் என்றுதான் சொல்வேனே ஒழிய ஒரு கரையில் இருந்து கொண்டு இன்னொரு கரையை குறை சொல்ல மாட்டேன் என்று சொல்வதையும் நாங்கள் அந்த நூலின் வாயிலாக ஜெயபாலன் கூறுவதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல பாஸ்கரன் சுமன் எழுதிய கட்டுரையில் ஒரு முக்கியமான ஒரு வெடி வருகிறது. கவிஞர் சாதி என்ற கருத்தியலால் ஒடுக்கப்படுவதற்கு எதிரான போராட்டங்களில் தீவிரமாக பங்கு கொண்டார். ஆனால் சாதி அடிப்படையிலான ஒடுக்குமுறைகளும் உயர் வர்க்கத்தின் வன்மங்களும் அவரது கவிதைகளில் அதிகம் வெளிப்படவில்லை. கவிதை வெளிப்பாடாக அல்லாமல் அந்நிலைப்பட்ட போக்கு செயலூக்கமாகவே பெரும்பாலும் அமைந்திருந்தது என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜெயபாலனுடைய ஒரு கிராமத்தின் கவிதை ஒரு தமிழ் சமுதாயத்தில் கடைபிடிக்கப்படுகின்ற சாதியத்துக்கு எதிரான ஒரு கவிதையாகத்தான் காணப்படுவதை நான் அவதானிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த கவிதைகள் மாத்திரமல்லாமல் அவருடைய அவளது கூரையின் மீது நிலா ஒளிர்கிறது என்ற குறுநாவலை நாங்கள் பார்ப்போமேயானால் கம்யூனிஸ்ட் கந்தவேலினுடைய மகளான ஷாரங்கா ஒரு ஒடுக்கப்பட்ட தியாகத்தை தான் காதலிக்கிறார். அப்போ அவர்கள் அந்த காதலில் சேர்த்து வைப்பதில் விருப்பம் இல்லை கந்தவேலுக்கு. அவர் சொல்கிறார், அவனை கனடாவுக்கு போங்கோ, நான் உங்களை கட்டி வச்சு தரேன்னு சொல்கிறார். அப்போ தியாகு கேட்பார், கனடாவுக்கு போனால் எந்த சாதி மாறிடுமோ அப்படின்ட்டு கார்ல் மார்க்ஸ் சொன்னவரோ என்று சொல்லி அந்த ஒரு இதை ஜெயபாலன் அதில் பதிவு செய்திருப்பார். அந்த வகையில் சுமனுடைய கட்டுரையில் இந்த தொகுப்பில் ஒரு மிகச்சிறந்த கட்டுரையாக காணப்படுகின்றது. அடுத்து பேராசிரியர் பஞ்சாங்கம் அவர்களது கட்டுரையை நாங்கள் பார்த்தோமேயானால், சூரியனோடு பேசுதல் என்ற எங்களுடைய வானாஜானா ஜெயபாலனுடைய தொகுதியினுடைய ஒரு பார்வையாக இந்த கட்டுரை அமைந்திருப்பதை காணலாம். அந்த வகையில் சென்னை வாழ்க்கை பதிவு செய்யும் இந்த தொகுப்பிலே மெரினா கடற்கரையில் மீனவர்கள் அப்புறப்படுத்தப்பட்ட பொழுது அதை ஜெயபாலன் எவ்வாறு எதிர்கொண்டு கவிதை எழுதினார் என்பதும், ஊட்டியில் தொழிலாளர்கள் படும் அவஸ்தை எவ்வாறு தனது கவிதையில் பதிவு செய்திருக்கிறார் என்பதையும், தமிழ்நாட்டிலிருந்து அம்மாவுக்கு எழுதிய அந்த நீண்ட கவிதையை குறித்தும் சிலாகித்து அந்த கட்டுரையை பேராசிரியர் பஞ்சாங்கம் அவர்கள் எழுதியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் இந்த கட்டுரை இந்த தொடரிலே பார்க்கின்ற பொழுது கே சிந்துஜாவினுடைய கட்டுரத்தை, இவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர் என்று நினைக்கின்றேன். இதில் வானா அண்ணா ஐயனா ஜெயபாலனுடைய புலம்பெயர் கவிதைகளின் உள்ளடக்கம் குறித்து கிட்டத்தட்ட 11 உபதலைப்புகளில் அவர் 11 உபதலைப்புகளில் எழுதியிருக்கின்றார். அடுத்து இந்த மொழி பயன்பாடு குறித்தும் அவர் சில இடங்களிலே சிறப்பாக பதிவு செய்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கட்டுரையில் 2 தகவல் பிழைகள் இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. ஒன்று, அழுவதே விதி என்றால் கவிதை வடகிழக்கில் முஸ்லீம்கள் ஈழப் போராட்டக்காரர்களால் விரட்டி அடிக்கப்பட்டதை கண்டிக்கும் முகமாக எழுதப்பட்டது என்று கிடக்கிறது. வடகிழக்கில் இல்லை, வடக்கில் இருந்து தான் தெரிவிக்கப்பட்டது. எனவே அது வடகிழக்கில் என்று சொல்லி அது ஒரு மோசமான தவறு. அடுத்ததாக இன்னொன்றையும் சொல்லலாம். அந்த கவிஞனின் வாழ்வில் இரு புலம்பெயர்வுகள் இடம்பெற்றன. சமாதான காலத்தில் இலங்கை வந்த கவிஞர் ஆய்வு முறைகளிலும் ஈடுபட்டுள்ளார். பின்னர் இலங்கையில் அசமந்த சூழ்நிலையால் மீண்டும் 1987களில் நோர்வே நோக்கியதாக கவிஞரின் புலம்பெயர் அமைந்திருக்கின்று வருகின்றது. இல்லை, பின்னர் என்று சொன்னால் இதன்படி பார்த்தால் சமாதான காலம் முன்னுக்கு வந்ததாகவும் 87ஆம் ஆண்டு பின்னுக்கு வந்ததாகவும் ஒரு முரண்பாடு இருக்கிறது, கால முரண்பாடு. ஆகவே 2002ஆம் ஆண்டு தான் சமாதான காலத்துக்குள்ள. உண்மையை சொன்னால் இந்த 2002ஆம் ஆண்டு கால பகுதியில் தான் கவிஞர் அவர்களை நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது. அன்றைய கால பகுதியிலே நான் நமது ஈழநாடு பத்திரிகையில் வேலை செய்து கொண்டிருந்த பொழுதுதான் ஒரு நாள் ராதையன் சார் என்ன கூப்பிட்டப்ப அவர் பிரதம ஆசிரியராக இருந்தார். இவரை தெரியுமோ என்று கேட்டேன். நான் சொன்னேன், அப்பவுமே உண்மையில் அவ்வளோ நாங்கள் இலக்கியத்தில் பெருசாக ஈடுபாடு இல்லை 2003ஆம் ஆண்டு கால பகுதியில். அப்போ நான் சொன்னேன், தெரியல, இவர் தான் கவிஞர் வானா ஐயனாச்சானா ஜெயபாலன் என்று சொல்லி எங்களுக்கு அன்றைய காலத்தில் எனக்கு அவர் நேரடியாக அறிமுகத்தை தந்தவர் ராதையன் சார் அவர்கள். அப்போ எனக்கு அந்த அந்த சம்பவங்கள் எனக்கு நினைவு இருக்கிறது. எனவே அந்த கட்டுரையில் இந்த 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 தன்மையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் அந்த இவர் பற்றிய கட்டுரைகளை முக்கியமான கட்டுரையாக நாங்கள் பார்ப்பது ராகவன் எழுதிய சினிமா பற்றிய கட்டுரை. இவருடைய கவிமுகமும் திரைமுகம் என்று சொல்லி இதுவரை நடித்த ஜெயபாலன் நடித்த படங்களை பற்றின ஒரு குறிப்பாக இந்த கட்டுரை காணப்படுகின்றது. அந்த வகையில் 18 நேரடி தமிழ் படங்களிலும் ஒரு கன்னட படத்திலும் ஒரு மலையாள படத்திலும் இதுவரைக்கும் மொத்தமாக 20 படங்களிலே இவர் நடித்திருக்கின்றார். ஆனாலும் எங்கள் மனதில் நிற்பது என்னவோ ஆடுகளத்தில் நடித்த அந்த பேட்டைக்காரன் படம் தான் எங்கள் மனதில் நிற்கிறார். அதை விட மெட்ராஸிலேயும் ஒரு சின்ன கட்டத்தில் வர அதுவும் கொஞ்சம் நினைவில் நிற்கிறேன் என்று சொல்லலாம். மற்றபடி அது 10ஓடு 11ஆன ஒரு நடிகராகத்தான் அவர் காணப்படுகிறார் என்று சொல்லி அதை ராகவன் பதிவு செய்கின்றார். அதில் இந்த ரெண்டு விஷயத்தை முக்கியப்படுத்துகிறார் இதில் ராகவன். ஒன்று, இப்போதைய சூழலில் தமிழ் சினிமாவில் நவீன இலக்கியக்காரர்களுடைய வருகை என்பது சினிமாவுக்கு அதிகரித்து காணப்படுகின்றது. உதாரணத்துக்கு பவா செல்லத்துரை, வேல ராமமூர்த்தி, மற்ற மனுஷபுத்திரன் போன்றவர்களெல்லாம் இப்பொழுது சினிமாவில் தொடர்ச்சியாக நடித்து கொண்டு வருகின்றார்கள். அதை ஒரு தகவலாக சொல்லியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் சிலோன் மனோகர், சிலோன் விஜேந்திரன், சிலோன் சின்னையா போன்றவர்கள் வரிசையிலே தற்பொழுது ஜெயபாலனும் இணைந்திருப்பார் என்று கூறி அந்த கட்டுரையை அவர் நிறைவு செய்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கட்டுரையின் முடிவாக ராகவன் சொல்லுவது, அவரது கவி முகத்திற்கும் திரை முகத்துக்கும் உள்ள இடைவெளி என்பது மலைக்கும் மடுக்குமான இடைவெளி என்று சொல்லித்தான் அவர் அந்த கட்டுரையை முடிக்கிறார். சரி, ஆகவே இந்த கவிஞர் பற்றிய இந்த கட்டுரைகளிலே இவ்வளவு கட்டுரைகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தவிர இந்த தொகுப்பில் ஒரு சிறுகதை ஒன்று இருக்கின்றது. எனக்கு பிடிச்ச ஒரு சிறுகதை, அது போரின் நடுவே என்று சொல்லி MA Susheela அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். ஆங்கிலத்தில் லிந்தோய் சானு என்று சொல்லிய ஒரு எழுத்தாளர், அதாவது மணிப்பூர் பின்புலத்தில் எழுதப்பட்ட ஆங்கில சிறுகதைகளின் தொகுப்பான வாரி என்ற நூலிலிருந்து இந்த கதை எழுதப்பட்டிருக்கின்றது. இப்போ மணிப்பூர் என்னோட நாங்கள் இப்போ நடக்கிற பிரச்சனை என்று நினைக்காமல் இல்லை, இது ரெண்டாம் உலக யுத்தம் நடைபெற்ற காலத்தில் நடைபெற்ற அந்த சம்பவத்தை வச்சுக்கொண்டு எழுதப்பட்ட இந்த கதையாக காணப்படுகிறது. ரெண்டாம் உலகப் போரிலே இந்தியா பிரிட்டிஷர்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்த வேளையில் ஜப்பானிய படைகளுக்கும் நேச நாட்டு படைகளுக்கும் நடைபெற்ற யுத்தத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த கதை எழுதப்பட்டிருக்கின்றது. எனக்கு இந்த கதையை வாதிக்கின்ற பொழுது உண்மையில் அந்த உண்மை மனிதனின் கதை என்று இருக்குத்தானே, உண்மை ஹரீஷ் அந்த உண்மை மனிதனுடைய கதையிலே அந்த ரஷ்ய படைவீரன் எவ்வாறு போர் விமானி காற்றில் விழுந்து அந்த மக்கள் அவனை காப்பாற்றுற மாதிரி, இதுலேயும் அந்த ஜப்பான் வீரர்கள் ஒருவன் அந்த இம்பாலில் இருக்கிற அந்த ஒரு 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 வீட்டுக்கு போய் காயங்காரணமாக அங்கே போய் விழுகிறான். அங்கே விழுந்த உடனே பெற்றோர்கள் அவனை காப்பாற்ற வேண்டாம் என்று சொல்ல அந்த பொடியன் 17 வயது பொடியன் அந்த சிப்பாயை காப்பாற்றி உதவி செய்வதாக அந்த கதை அப்படியே சித்தரிக்கப்பட்டு கொண்டு போயிருக்கும். இதில் இந்த போராட்ட சம்பந்தமான கதைகள் என்றபடியால் எங்களோட வாழ்வுக்கும் ஒரு மிக நெருங்கிய ஒரு தொடர்பு இருப்பதாக, பொருந்துவதாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக. உதாரணத்துக்கு இந்த நாங்கள் 90களினுடைய ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இந்த போராட்ட குழுக்களுக்கு தமிழ் மக்கள் என்ன செய்திருந்தார்கள், அந்த பங்கர் வெட்டுற உதவி செய்திருக்கிறார்கள். அது போன்ற வரலாறுகள் இதிலேயும் வருகின்றன. அது மாத்திரமல்ல, எனக்கு இந்த கதையை பார்த்த உடனே இன்னொரு ஞாபகம் வந்தது. அந்த மல்லிகை கதைகள் சிறுகதைகளில் செங்கையாளியான் ஒரு கதை என்று எழுதினார். செல்லும் ஏழுஞ்சி சென்னங்களும் என்று சொல்லி ஒரு கதை. அது என்னென்னு சொன்னால், கோட்டையில இருந்து செல் அடிக்க இல்லை, எல்லாரும் ஓடுற நேரத்தில் ஒரு சிறுவன் மட்டும், அவன் யாருன்னு சொன்னால் அந்த போத்தல் பித்தளை அது விற்கிற சிறுவன் மட்டும் அங்கே நிற்பான். அது ஏனென்று சொன்னால், அந்த செல் விழுந்து விடிச்ச உடனே இருக்கின்ற அந்த சிதறு அந்த துண்டுகளை எடுத்து தனது வாழ்வாதாரத்துக்காகவும், ஹெலியில இருந்து அடிக்கிற அந்த சன்னங்களை சேகரித்து தனது வியாபாரத்துக்காக அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அவன் அந்த அவற்றை எடுப்பதாக அந்த ஒரு கதை ஒன்று சொல்லிப்பான். அதே மாதிரி இந்த கதையிலையும் அந்த தங்கஞ்சாம் என்று சொல்லுகிற அந்த இனக்குழு மக்கள் அந்த போர், உலகப்போர் நடைபெறுகின்ற பொழுது என்ன நடக்குன்னு சொன்னால், ஒரு விமானம் ஒன்று விழுந்துட்டு அந்த விமானத்தினுடைய அந்த பாகங்களை தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சொந்த தேவைக்காக அவர்கள் எடுப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக அதில் ஒரு குண்டண்டு தெரியாமலே ஒன்றை இவர்கள் எடுத்துக்கொண்டே கொண்டு உடைக்க வலிக்கிட அது வெடித்து செத்த அந்த அனுபவமும் இந்த கதையிலே சிறப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மிக முக்கியமான ஒரு தொகுப்பாக இந்த தொகுப்பை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தவிர நேரம் சரியோ?
கரெக்ட் டைம் ரெண்டு பேர் பேசுவோம்.
ஓகே ஓகே. என்ன சொல்லலாம் அந்த உண்மையில் இருந்த
இன்னொரு நாளே சந்திப்போம். ரெண்டு பேர் தொகுத்து.
டிகேசியினுடைய கட்டுரை பற்றி சுனா வேணுகோபாலுடைய கட்டுரை மிகத்தரமாக இருக்கின்றது. அது தவிர மற்றும் இது மற்றது முரண்பாடு என்ன நூல் அறிமுகங்கள் 2 இடம் பெற்றிருக்கின்றன. மற்றது கனடாவில் நடைபெற்ற சிறப்பு இந்த மொழிபெயர்ப்பு சிறப்புகள் பற்றிய பதிவும் இந்த நூலிலே இருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு மிக கனதியான ஒரு பணியை இலக்கிய வழி செய்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இதுக்கு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து தொடர்ந்தும் தங்களுடைய பாதையில் அவர்கள் செல்வதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.